வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to Veggies Recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சன்ல பருப்பெல்லாம் ஊற வைக்காம இன்ஸ்டன்டா பண்ணக்கூடிய ஒரு டேஸ்டியான mor kuzhambu பார்க்க போறோம். இந்த வெயிலுக்கு இந்த mor kuzhambu சாதம் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா வயிற்றுல அழகா ரெண்டு டன் ஏசி போட்ட மாதிரி குளு குளுன்னு அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த mor kuzhambu பண்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, ரொம்ப குவிக்கா ஆயிடும். இது வந்து சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லா இருக்கும். நம்ம வந்து தயிர் பச்சடி மாதிரி இதை தொட்டு சாப்பிட்றதுக்குமே அருமையா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் subscribe பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க இந்த instant mor kuzhambu எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு வெள்ளரிக்காய் எடுத்துட்டு இருக்கேன். இதை தோல் சீவிட்டு உள்ள விதை இருந்தா அதுவும் எடுத்துட்டு ரஃபா சாப் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு இன்ச்சு இஞ்சி தோல் சீவி எடுத்துட்டு இருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், பச்சை மிளகாயும் இஞ்சியும் நம்ம க்ரஷ் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்க, பச்சை மிளகாய் இஞ்சியை நான் இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன். ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு வெடிச்சதும் அரை டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாய், கால் டீஸ்பூன் பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். இதுல நம்ம க்ரஷ் பண்ணி வச்சிருக்கிற இஞ்சி பச்சை மிளகா பேஸ்ட் போட்டுருவோம். இந்த பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மோர் குழம்புக்கு காரமே இந்த பச்சை மிளகாயும் காஞ்ச மிளகாயும் தான், அதனால பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். ஏன்னா ஆன்லேயே வச்சு சேர்த்தோம்னா மஞ்சள் பொடி தீஞ்சிரும், கலர் மாறிடும். இஞ்சி பச்சை மிளகா க்ரஷ் பண்ணாதே மிக்சி ஜார்ல. வெள்ளரிக்காய் பாருங்க, தோல் சீவிட்டு விதையெல்லாம் எடுத்திருக்கேன். விதை வந்து பிஞ்சா இருந்தா நம்ம அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இது வந்து மிக்சி ஜார்ல போட்டுருவோம். நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், அரை டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை. இது நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கலாம். வெள்ளரிக்காய் இருக்கிறதுனால தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியமே இருக்காது. பாருங்க, வெள்ளரிக்காய் தேங்காய் எல்லாம் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இதுல ஒரு இரநூறு எம்எல் தயிர் சேர்த்துக்கணும். இது இப்ப பல்ஸ் மோட்ல நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இருக்கோம். தண்ணி எதுவுமே சேர்க்கவே இல்லை. இப்ப நம்ம அரைச்சதை இந்த கடாயில சேர்த்துக்கலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணல, ஆஃப்ல தான் இருக்கு. மிக்சி ஜார்ல கொஞ்சமா தண்ணி விட்டு கலந்து இதுவும் சேர்த்துருவோம். இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இன்னும் சால்ட் சேர்க்கல, சேர்க்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். கொஞ்சம் தாராளமா கொத்தமல்லியை சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம சர்விங் பவுலுக்கு மாத்திப்போம். டேஸ்டியான mor kuzhambu சர்விங்க்கு ரெடி. mor kuzhambu நான் சொன்ன மாதிரி எவ்வளோ குவிக்கா ரெடி ஆயாச்சு. கன்சிஸ்டன்சி பாருங்க, எவ்வளோ பர்ஃபெக்டா இருக்கு. நான் சூடான சாதம் எடுத்துட்டு இருக்கேன். தொட்டுக்கிறதுக்கு வந்து குடமிளகாய் கறி பண்ணியிருக்கேன். இந்த mor kuzhambu சாதத்தை குடமிளகாய் கறி தொட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நம்ம குடமிளகாயை உசிலி பண்ணலாம், பீன்ஸ் உசிலி, கத்திரிக்காய் பொடி போட்ட கறி, உருளைக்கிழங்கு கறி, இதெல்லாமே நல்லா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. நல்ல மைல்டா வாய்க்கு வந்து எதமா இந்த வெயிலுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த வெள்ளரிக்காயோட வாசனை, நம்ம இந்த பச்சை மிளகா இஞ்சி இதெல்லாம் வதக்கி போட்டிருக்கோம் அந்த ஃபிளேவர், தேங்காய் எண்ணெயில தாளிச்சிருக்கோம் அந்த வாசனை எல்லாமே சேர்ந்து ரொம்ப அட்டகாசமா இருக்கு. வெள்ளரிக்காய் சேர்த்ததுனால இந்த வெயிலுக்கும் ரொம்ப நல்லது, நல்ல ஒரு டேஸ்டும் ஃபிளேவரும் கொடுக்கும். அதே நேரம் இந்த மோர் குழம்போட கன்சிஸ்டன்சியும் நல்லா பேலன்ஸா வச்சிருக்கும். இதுக்கு காரம் வந்து நம்ம அரைச்சி போட்ட பச்சை மிளகாயும் தாளிச்ச காஞ்ச மிளகாயும் இதை வந்து கரெக்டா பேலன்ஸா நம்ம போட்டுட்டோம்னா அந்த mor kuzhambu சூப்பரா அமைஞ்சிடும். இதே மாதிரி இதே மெத்தட்ல இந்த வெள்ளரிக்காய் மோர் குழம்பை நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இந்த வெயிலுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப இதமா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.